என்னவே கேள்வி சிக்கனா Seeman வச்சு செய்வியா? அதை பார்க்க அதை பார்க்க தம்பி மாதிரியே சொல்றேன், I am waiting. எழுதி வைங்க, என் கையில தான் ஆட்டம் இருக்கும். நீ நான் நீ இங்க வர, அது எந்த அளவுக்கு இருக்குங்கிறத அவர்கிட்ட பேசு. அவரை ஒரு தடவை இப்படி நிக்க வச்சு இத்தனை கேள்வி இவ்வளவு நேரம் அரை மணி நேரம் நிக்கிறேன்ல, சிரிக்காத. எல்லாம் ஒரு முழு தாளில் எழுதி வச்சுட்டு பார்த்து படிக்கிறவன், பார்த்து பரீட்சை எழுதுற மாணவன் நல்ல மாணவனா, படிச்சுட்டு வந்து தேர்வு எழுதுற மாணவன் நல்ல மாணவனா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும்? ஏன்னா இது இப்போ நான்கு முறை போட்டி வரைக்கும் இருக்குது. இப்போ விஜயனுடைய அந்த வருகை
நீ எழுதி வைங்க, என் கையில தான் ஆட்டம் இருக்கும்.
சொல்லுங்க,
நீ எப்படி பார்த்தாலும் எனக்கிட்ட தான் ஆட்டம் இருக்கும். இங்க எல்லாரும் எந்த தலைவனும் இதயத்திலிருந்து மனசிலிருந்து மக்களின் வலியை மக்களின் பிரச்சனையை பேச மாட்டான். எல்லாம் ஒரு முழு தாளில் எழுதி வச்சுட்டு பார்த்து படிக்கிறவன், பார்த்து பரீட்சை எழுதுற மாணவன் நல்ல மாணவனா, படிச்சுட்டு வந்து தேர்வு எழுதுற மாணவன் நல்ல மாணவனா?
யாரை குறிப்பிடுறீங்க?
மூணு பேருமே பார்த்தானே படிக்கிறாங்க. ஏ நீ என்னப்பா, எங்க ஐயா தான் வச்சிருக்காப்ல, பேசிட்டே வர்றாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி. இதை பேசிட்டீங்க அப்படியா? அந்த தாளை கூட பாக்குறியா இல்லையா? இவங்க பெரிய தாளு, ஐயா ஸ்டாலின் அவர்கள் சின்ன தாள். மழை பெஞ்சா உங்களால பேச முடியுமா? ஏன்னா தாள் நனைஞ்சு போயிடும். என்னடா சொல்லு. மக்களின் இதயத்துல காயமும் மனதில் வலியும் இருந்தா தான் மொழியா வரும். புரியுதா?